பார்க்காம நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் இறுதியில் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போதில் தொடங்கி ஐம்பதுகள் வர உள்ள காலகட்டத்தில் இதே மாதிரி ஒரு பேச்சு வந்தது. என்னத்தை நசுக்கிட்டாங்க, என்னத்தை பிதுக்கிட்டாங்க, இந்த படம்லாம் இதுவெல்லாம் ஒரு படமா அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. எந்த படங்களுக்கு? பராசக்தி, வேலைக்காரி, ஓரிரவு அப்படின்னு அண்ணா கலைஞர்கள்லாம் உருவாக்கிய படங்களுக்கு இதே போலவே ஒரு பேச்சு வந்தது. அப்போது பேசியவர்கள் யாருன்னா பார்ப்பனர்கள். பராசக்திக்கு வந்து ஏதோ ஒரு பத்திரிகையில் சொல்லுவாங்க, அதை எழுதப்பட்ட விளம்பரமே என்னென்னா ஒரு முழு பக்கத்துக்கு சீ அப்படின்னு போட்டாங்களாம். சீன்னு போட்டு பரபிரம்மம் அப்படின்னு கீழே போட்டாங்களாம். பரபிரம்மம்னு ஒருத்தர் தான் இதை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் வச்சுருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்களாம். ஒரே வார்த்தை தான், சீ அப்படின்னு. கலைஞர் இதுக்கெல்லாம் கவலைப்படலன்னு வச்சிங்களேன். அன்றைக்கு இடைநிலை சாதிகளை சார்ந்தவர்களும் பட்டியலினத்தவர்களும் எல்லோரும் ஒடுக்கப்பட்டார்கள்ன்றதுக்காக சேர்த்து படம் எடுத்தப்போ தமிழ்நாடு மக்கள் கொண்டாடினார்கள். சரியா? இப்போ வந்து மக்கள் மனசில் ஒரு பெரிய